8th standard ஹிஸ்ட்ரியில் 3rd lesson கிராம சமூகமும் வாழ்க்கை முறையும். இந்த லெசனில் விவசாயிகளின் புரட்சியிலேருந்து நம்மளுக்கு ஐஎன்எம் டாப்பிக்கில் கவர் ஆகுது. இப்போ இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தப்போ வேளாண்மையில் வந்து நிறைய மாற்றங்களை கொண்டு வந்தாங்க. அந்த டைமில் ஜமீன்தார்கள் வந்து நில உரிமையாளர்களாக மாறினாங்க. இப்போ விவசாயிகளோட உழைப்பை வந்து ஜமீன்தார்கள் வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க. அதனால அவங்களோட சுரண்டல்லேருந்து பாதுகாக்கிறதுக்காக விவசாயிகள் வந்து 19 மற்றும் 20ஆம் நூற்றாண்டுகளில் ஆங்கிலேயர்களுக்கும் ஜமீன்தார்களுக்கும் எதிராக நிறைய புரட்சி கழகங்கள் எல்லாம் வந்து ஈடுபட்டாங்க. அப்படி ஏற்பட்ட ஒரு கழகம் தான் வந்து சந்தால் கழகம். இது வந்து 1855லேருந்து 1856 வரைக்கும் நடந்துச்சு. விவசாயிகளோட எழுச்சியாக கருதப்பட்ட இந்த முதலாவது கழகம் எதுனா இந்த சந்தால் கழகம் தான். பீகாரில் இருக்கிற ராஜ்மஹால் குன்றுகளுக்கு பக்கத்தில் சந்தால்ங்கிற ஒரு இனத்தை சேர்ந்த மக்கள் வந்து வேளாண்மை செஞ்சுட்டு வந்தாங்க. அந்த சந்தால் மக்களோட அறியாமையை பயன்படுத்திக்கிட்டு நிறையா வட்டிக்கு பணம் தரதாக சொல்லி ஏமாற்றி அவங்களோட நிலத்தெல்லாம் வந்து அபகரிக்க ஆரம்பித்தாங்க. இதனால தான் வந்து 1855இல் அந்த சந்தால்கள் வந்து ஆயுதமேந்திய புரட்சி வந்து செஞ்சாங்க. சித்து மற்றும் கங்கு என்ற இரண்டு சந்தால் சகோதரர்களோட தலைமையில் வந்து 10,000 வீரர்களை ஒன்று கூட்டி இந்த கழகத்தில் ஈடுபட்டாங்க. இந்த கழகம் வந்து 1856வது வருஷம் பிப்ரவரி வரைக்கும் தொடர்ந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் புரட்சியோட தலைவர்களான சித்து மற்றும் கங்கு வந்து கைது செய்யப்பட்டாங்க. அவங்க கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இந்த கழகம் வந்து அடக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் அந்த சந்தால்கள் வாழ்ந்த பகுதி வந்து சந்தால் பர்கானா அப்படின்னு சொல்லி அரசு அறிவித்தாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட நிலங்கள், அடையாளங்கள் எல்லாமே வந்து அந்நிய பாதுகாப்புலேருந்து பாதுகாக்கிறதுக்கான வழிவகை செஞ்சாங்க. அடுத்து சந்தால் கழகத்தை தொடர்ந்து இண்டிகோ கழகம் வந்து நடைபெற்றுச்சு. இதை வந்து அவுரி புரட்சின்னு சொல்லுவாங்க. இது வந்து 1859லேருந்து 1860 வரைக்கும் நடந்துச்சு. வங்காளத்திலிருந்து அவுரி சாகுபடியாளர்களோட வேலை நிறுத்தம் வந்து மிக வேகமாக பரவி அதுதான் வந்து புரட்சியாக வந்து மாறுச்சு. அப்புறம் ஐரோப்பிய இண்டிகோ தோட்டக்காரர்கள் வந்து விவசாயிகளுக்கு வந்து ரொம்ப தீமை விளைவிக்கிற வகையில் வந்து ஈடுபட்டாங்க. அப்புறம் இண்டிகோவை நம்ம விவசாயிகளும் வந்து வளர்க்கணும்னு சொல்லி அவங்கள கட்டாயப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க விளைவிக்கிற அவுரியை வந்து ரொம்ப குறைந்த விலைக்கு விற்கணும்னு சொல்லி கட்டாயப்படுத்தப்பட்டாங்க.
இதனால் செப்டம்பர் 1859 டிசம்பர் மாதம் பிஸ்வாஸ் மற்றும் பிஸ்னு சரண் இவங்க தலைமையில் தான் வந்து இந்த கலகம் வந்து நடைபெற்றுச்சு. இவங்க வங்காளத்தில் இருக்கிற நாதியாங்கிற மாவட்டத்தில் வந்து கலகத்தில் ஈடுபட்டாங்க. அதுக்கப்புறம் பண்ணையாளர்களோட கடுமையான அடக்குமுறைக்கு அப்புறம் இந்த கலகம் வந்து கைவிடப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் ஐரோப்பிய தொழிற்சாலைகள் எல்லாம் வந்து இந்த கலகக்காரர்கள் வந்து எரிச்சாங்க. அதுக்கப்புறம் இந்த கலகம் வந்து இந்தியாவில் இருக்கிற வேறு இடங்களுக்கும் பரவுச்சு. இந்த நிலைமையை கட்டுக்குள்ளே கொண்டு வரக்கு அரசு வந்து 1860வது வருஷம் அவுரி ஆணையம்னு ஒரு ஆணையத்தை அமைச்சாங்க. இந்த ஆணையத்தோட பரிந்துரைப்படி 1862 சட்டம் பாகம் 6 அப்படிங்கிற ஒரு பிரிவு வந்து கொண்டு வந்தாங்க. இதன் மூலயமா ஐரோப்பிய பண்ணையாளர்களோட அடக்குமுறையிலிருந்து வங்காளத்தோட அவுரி விவசாயிகள் வந்து பீகாருக்கும் உத்தரப்பிரதேசத்திற்கும் குடியேறினாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்து தேசபக்தன் அப்படிங்கிற செய்தித்தாளில் வந்து இந்த சாகுபடியாளர்களோட துயரங்களை பற்றி குறிப்பிட்டிருந்தாங்க. இது மூலியமாக அவங்களோட துயரங்கள் வந்து வெளிச்சத்துக்கு கொண்டு வரப்பட்டுச்சு. அதே மாதிரி தீனபந்து மித்ரா அவர் வந்து வங்க சாகுபடியாளர்களோட துயரங்களை மக்கள் மற்றும் அரசோட கவனத்திற்கு கொண்டு வரக்கு வேண்டி நீல் தர்பன் அப்படிங்கிற ஒரு நாடகத்தை வந்து எழுதினார். அடுத்து பாப்னா கலகம். இது வந்து 1873லேருந்து 1876 வரைக்கும் நடந்துச்சு. பாப்னா விவசாய எழுச்சிங்கிறது ஜமீன்தார்களோட அடக்குமுறைக்கு எதிராக வந்து நடைபெற்றுச்சு. இந்த கலகம் வந்து வங்காளத்தில் இருக்கிற பாப்னாவில் இருக்கிற யூசுப் சாஹி பர்கானாவிலிருந்து கேசப் சந்திரா ராய் அப்படிங்கிற ஒரு மூலியமாக ஆரம்பிக்கப்பட்டுச்சு. இப்போ பாப்னா கலகம் யாரால் ஆரம்பிக்கப்பட்டுச்சுன்னா கேசப் சந்திரா ராய். எந்த ஆண்டுனா 1873ல் தொடங்கி 1876 வரைக்கும். ஜமீன்தார்கள் வந்து ரொம்பவே இவங்களெல்லாம் வந்து அடக்க ட்ரை பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் வரி செலுத்தலை, வாடகை செலுத்தலைன்னு சொல்லி அடிக்கடி ஏதாவது ஒரு போலியான காரணங்களை சொல்லி விவசாயிகளை வந்து அவங்க நிலத்தை விட்டு வெளியேற்றினாங்க. அதுக்கப்புறம் ஜமீன்தார்களால் பாதிக்கப்பட்ட விவசாயிகள்லாம் வந்து ஒரு பெரும் கூட்டமாக வந்து கூடினாங்க. அப்புறம் இந்த போராட்டத்தின் மூலமாக விவசாயிகள் வந்து சட்ட விழிப்புணர்வு பெற்றுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க இந்த மாதிரி கலகத்தில் ஈடுபடாமல் மக்களெல்லாம் ஒருங்கிணைத்து அமைதியான முறையில் எதிர்க்கும் ஆற்றலையும் வலிமையும் விழிப்புணர்வையும் வளர்த்து கொண்டாங்க. அடுத்து தக்கான கலகம். இது வந்து 1875வது வருஷம் நடந்துச்சு. பூனா மாவட்டத்தில் இருக்கிற விவசாயிகள் வந்து கலகத்தில் ஈடுபட்டாங்க. இப்போ தக்கான கலகம் எங்கே ஆரம்பிச்சிச்சுன்னா பூனா மாவட்டத்தில். எந்த ஆண்டுனா 1875வது வருஷம்.
இந்த கழகம் வந்து அதிக வட்டிக்கு பணம் கொடுக்குற உள்ளூர் வட்டிக்காரர்களோட அடக்குமுறைக்கு எதிராக வந்து இந்த புரட்சி வந்து நடந்துச்சு. இவங்க வட்டிக்கு அதிகமாக கொடுத்து அதுக்கப்புறம் அதுக்காக அவங்களோட நிலத்தை வந்து அபகரிச்சுக்கிட்டாங்க. இதுக்கு எதிராக தான் வந்து தக்கான கழகம் ஏற்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்த கழகம் வந்து அடுத்தடுத்து 33 கிராமங்களுக்கு வந்து பரவுச்சு. அப்புறம் இந்த புரட்சியோட விளைவாக வந்து தக்கான விவசாயிகள் மீட்பு சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சட்டம் வந்து அமைச்சாங்க. இந்த சட்டத்தின் மூலமாக விவசாயிகளோட குறைகள்லாம் வந்து நீக்கப்பட்டுச்சு. அதுக்கடுத்து பஞ்சாப் விவசாயிகள் இயக்கம். இது வந்து 1890லேருந்து 1900வது வருஷம் வரைக்கும் நடந்துச்சு. இந்த புரட்சி நடைபெற்றதுக்கப்புறமா 1900வது வருஷத்தில் பஞ்சாப் நில உரிமைகள் மாற்று சட்டம் அப்படின்னு ஒரு சட்டத்தை வந்து நிறைவேற்றினாங்க. இந்த சட்டம் வந்து பஞ்சாபில் வெற்றிகரமாக செயல்பட்டுச்சு. அதுக்கப்புறம் இந்தியாவில் இருக்கிற மற்ற பகுதிகளுக்கும் வந்து இந்த சட்டம் விரிவுபடுத்தப்பட்டுச்சு. அதுக்கடுத்து சம்ரான் சத்தியாகிரகம். இது வந்து 1917லேருந்து 1918 வரைக்கும் நடந்துச்சு. சம்ரான்கிற ஊர் எங்கே இருக்குன்னா பீகார் மாநிலத்தில் இருக்குது. பீகார் மாநிலத்தில் இருக்கிற சம்ரான்கிற இடத்துல வந்து ஐரோப்பிய பண்ணையாளர்களோட சட்டத்துக்கு புறம்பான முறையில் வந்து நியாயமற்ற விலைக்கு அவுரியை வந்து சாகுபடி செஞ்சாங்க. இந்த விவசாயிகளோட பிரச்சனையை அறிஞ்சு மகாத்மா காந்தி வந்து அவர்களுக்கு உதவறக்கு முன் வந்தார். அதுக்கப்புறம் அரசு வந்து இதுக்கு ஒரு விசாரணை குழுவை அமைச்சாங்க. அந்த விசாரணை குழுவில் வந்து மகாத்மா காந்தி வந்து ஒரு உறுப்பினராக இருந்தார். அதுக்கப்புறம் விவசாயிகளோட குறைகள் வந்து விசாரிக்கப்பட்டு அதுக்கப்புறம் மே 1918வது வருஷம் சம்ரான் விவசாய சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுச்சு. இப்போ சம்ரான் விசாரணை குழுவில் உறுப்பினராக இருந்தவர் யாருன்னா மகாத்மா காந்தி. சம்ரான் விவசாய சட்டம் வந்து எந்த ஆண்டு நிறைவேற்றப்பட்டுச்சுன்னா மே 1918வது வருஷம். அதுக்கப்புறம் கேடா சத்தியாகிரகம். இது வந்து 1918வது வருஷம் நடைபெற்றுச்சு. 1918இல் குஜராத்தில் இருக்கிற கேடாங்கிற மாவட்டத்தில் வந்து ஒரு பஞ்சம் வந்துச்சு. இதனால் வந்து விவசாயம் வந்து ரொம்பவே பாதிச்சிச்சு. ஆனால் பஞ்சம் இருந்தாலும் கூட நிலவரியை வந்து முழுசாக செலுத்தணும் அப்படின்னு சொல்லி விவசாயிகளை வந்து அரசு வந்து ரொம்ப அறிவுறுத்தினாங்க. இதுக்கு எதிராக தான் வந்து விவசாயிகள் வந்து புரட்சியில் ஈடுபட்டாங்க. இதுக்கு எதிராக கேடா மாவட்டத்தில் இருக்கிற உள்ளூர் விவசாயிகள் எல்லாருமே வரிகொடா இயக்கம்னு சொல்லி ஒரு இயக்கத்தை தொடங்கினாங்க. அந்த இயக்கத்துக்கு வந்து காந்தியடிகள் தலைமையேற்றார். அப்புறம் பஞ்சத்தோட நிலைகளை வந்து அரசுக்கு எடுத்து கூறி போராடும்படி அந்த சத்தியாகிரக போராட்ட வீரர்களுக்கு வந்து அவர் ஆயத்தப்படுத்தினார்.
அதுக்கப்புறம் இந்த காலகட்டத்தில் தான் சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கிய தலைவராக உருவானார். இப்போ வல்லபாய் பட்டேல் எப்போது சுதந்திர போராட்டத்தில் ஒரு முக்கியமான தலைவரானார்னு கேட்டாங்கன்னா கேடா சத்தியாகிரக காலகட்டத்தில். இந்த கேடா சத்தியாகிரகம் எப்போ நடந்துச்சுன்னா 1918. அடுத்து மாப்ளா கிளர்ச்சி 1921வது வருஷம் நடைபெற்றுச்சு. மாப்ளான்னு அழைக்கப்பட்ட முஸ்லீம் விவசாயிகள், கேரளாவில் இருக்கிற முஸ்லீம் விவசாயிகள் வந்து ஜமீன்தார்களுக்கும் ஆங்கிலேய அரசுக்கும் எதிராக வந்து இந்த கிளர்ச்சியில் வந்து ஈடுபட்டாங்க. இவங்க ஜமீன்தார்கள்னாலையும் இந்து ஜமீன்தார்கள்னாலையும் ஆங்கில அரசாலையும் ரொம்பவே சுரண்டப்பட்டாங்க, அடக்கப்பட்டாங்க. அவங்களுக்கு எதிராக வந்து இந்த புரட்சியில் வந்து மாப்பிள விவசாயிகள் வந்து ஈடுபட்டாங்க. ஏப்ரல் 1920இல் நடந்த மலபார் மாவட்ட மாநாட்டில் வந்து மாப்பிள விவசாயிகள் வந்து உத்வேகம் அடைஞ்சாங்க. அதுக்கப்புறம் ஆகஸ்ட் மாதம் 1921இல் மாப்பிள விவசாயிகள் வந்து ஜமீன்தாரோட அடக்குமுறைக்கு எதிராக கிளர்ச்சியில் ஈடுபட்டாங்க. கிளர்ச்சியோட ஆரம்பத்தில் விவசாயிகள் வந்து காவல் நிலையங்கள், பொது அலுவலகங்கள், செய்தி தொடர்பு, இப்போ நிலக்கிழார்களோட வீடுகள், வட்டிக்காரர்கள் அவங்க எல்லாத்தையும் வந்து தாக்குனாங்க. ஆனால் 1921 டிசம்பரில் வந்து அரசு வந்து இரக்கமே இல்லாமல் மாப்பிளா கிளர்ச்சியை வந்து அடக்குனாங்க. இதில் வந்து 2337 மாப்பிளா கிளர்ச்சியாளர்கள் வந்து கொல்லப்பட்டாங்க. அதுக்கப்புறம் 1650 பேர் வந்து இதில் காயமடைஞ்சாங்க. அது மட்டும் இல்லாமல் 45,000க்கும் மேற்பட்டவங்களை வந்து அரசு வந்து சிறைப்பிடிச்சாங்க. அடுத்து பர்தோலி சத்தியாகிரகம். இது வந்து 1929லேருந்து 1930 வரைக்கும் நடந்துச்சு. 1928இல் 30% அளவுக்கு நில வருவாயை வந்து அரசு உயர்த்தினாங்க. அதனால் குஜராத்தில் இருக்கிற பர்த்ரோலி விவசாயிகள் வந்து சர்தார் வல்லபாய் பட்டேலோட தலைமையில் வந்து அவங்களோட எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலவரியை வந்து செலுத்த மறுப்பு தெரிவித்து பிப்ரவரி 12 1928இல் வந்து வரிகொடா இயக்கத்தை தொடங்கினாங்க. அதில் வந்து பெண்களும் கூட கலந்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் 1930இல் பர்தோலி பகுதியில் வரி செலுத்துறதுக்கு மறுப்பு தெரிவித்த விவசாயிகளோட நிலங்களை வந்து வலுக்கட்டாயமாக வாங்கி அதை ஏலத்தில் வந்து விட்டாங்க. ஆனாலும் கூட 1937இல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் விவசாயிகளோட நிலம் வந்து அவங்களுக்கே வந்து திருப்பி தந்தாங்க. இப்போ பர்த்ரோலி சத்தியாகிரகம் எந்த ஆண்டு நடைபெற்றுச்சுன்னா 1929லேருந்து 1930 வரைக்கும். யார் தலைமையில் நடைபெற்றுச்சுன்னா சர்தார் வல்லபாய் படேல் தலைமையில் நடைபெற்றுச்சு. இதில் வந்து பெண்களும் கலந்து கொண்டாங்க. இது மூலிமா பிப்ரவரி 12 1928இல் வரிகொடா இயக்கத்தை தொடங்கினாங்க. அதுக்கப்புறம் 1930இல் வந்து அவங்களோட நிலங்களெல்லாம் வந்து அரசு ஏலத்தில் விட்டாங்க. அதுக்கப்புறம் 1937இல் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் விவசாயிகளோட நிலம் வந்து விவசாயிகளுக்கு திருப்பி அளிக்கப்பட்டுச்சு.